Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ தான். ரொம்ப ரொம்ப புதுசான கிச்சன் டிப்ஸும் வீட்டு குறிப்புகளும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இங்கே நான் வந்து ஒரு கிளாஸ் பாட்டில் தான் எடுத்திருக்கேன். பொதுவாகவே நம்ம வந்து காஃபி பாட்டில் இல்லை ஜாம் பாட்டிலிருந்து இந்த மாதிரி ஸ்டிக்கரை பிச்சு எடுத்தோம் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய பசை வந்து அப்படியே பாட்டிலை வந்து ஒட்டிக்கும். அடுத்து நம்ம ஒவ்வொரு தடவை எடுக்கும் போதும் கையிலெல்லாம் பிசு பிசுன்னு இருக்கும். கிளாஸ் பாட்டிலும் பார்க்குறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ பாட்டிலில் இருக்கக்கூடிய இந்த பசையை மட்டும் ரொம்ப ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம யூஸ் பண்ண போகிறது பார்த்தீங்கன்னா வாஸ்லின் தான். எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும் இல்லையா? ஸோ இதை வந்து கொஞ்சமாக எடுத்துட்டு எங்கெல்லாம் பசை ஒட்டியிருக்கோ அந்த இடம் ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். உங்ககிட்ட வாஸ்லின் இல்லை அப்படின்னா இதுக்கு பதிலாக நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை பற்றி ஏற்கனவே இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். வாஸ்லின் எப்படி அப்ளை பண்ணுறோமோ அதே மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெயும் இந்த இடத்துல அப்ளை பண்ணிக்கலாம். வாஸ்லினை நல்லா தேய்ச்சிட்டு இதை வந்து ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே ஊற விட்டுருங்க. 10 நிமிஷம் நல்லா ஊறினதுக்கப்புறமா சின்னதாக ஏதாவது வேஸ்டான துணி இருந்ததுன்னா எடுத்துட்டு இதை ஃபுல்லாகவே நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். வாஸ்லின் வந்து இதில் ஒட்டியிருக்க பசை எல்லாத்தையுமே ஈஸியாக எடுத்துரும். அதே மாதிரி தான் தேங்காய் எண்ணெயும் இந்த பசை எல்லாத்தையுமே நல்லா லூஸ் பண்ணி கொடுக்கும். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ரொம்ப அழுத்தி தேய்க்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. லைட்டாக தேய்ச்சாலே போதும், ஈஸியாக வந்துடும். இந்த பாட்டிலோட ரெண்டு பக்கத்துலேயுமே ஸ்டிக்கர் ஒட்டியிருந்தது. நான் ஒரு பக்கத்தில் இருக்கிறத ட்ரை பண்ணி பார்த்துட்டு இன்னொரு பக்கத்தில் இருக்கிறத உங்களுக்கு வீடியோவில் சொல்லி காட்டியிருக்கேன். ஸோ பாட்டில் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீனாக நீட்டாக வந்துருச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி இல்லை கார சட்னி இந்த மாதிரி எந்த வகையான சட்னி செஞ்சாலும் சரி, சட்னி வந்து உங்களுக்கு நல்ல வாசனையாகவும் ஃப்ளேவர்ஃபுல்லாகவும் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு ட்ரிக்கை ஃபாலோ பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள். சட்னியெல்லாம் நல்லா அரைச்சி முடிச்சுட்டு தேவையான உப்பு சேர்த்துட்டு கடைசியாக நம்ம வந்து கடுகு, உளுந்து, கருவேப்பிலையெல்லாம் போட்டு தாளிப்பு சேர்ப்போம் இல்லையா, எல்லா சட்னிக்குமே. தாளித்து எடுத்து இந்த சட்னியில் கொட்டிட்டு உடனே டக்குன்னு ஒரு மூடி எடுத்து ஃபுல்லாக மூடிடணும். இப்படி நம்ம செய்யும்போது நம்ம சேர்த்த தாளிப்போட வாசனையும் சரி ஃப்ளேவரும் சரி இந்த சட்னியோட ஃபுல்லாக கலந்துரும். சட்னிக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டையும் வாசனையும் கொடுக்கக்கூடியதே நம்ம சேர்க்குற தாளிப்பு தான். நம்ம வெறுமனே சட்னி மேலே ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டோம் அப்படின்னா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்து மிக்ஸ் பண்ணிவிட்டு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். சொரக்காயெல்லாம் நம்ம வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா தேவையானதை மட்டும் கட் பண்ணிவிட்டு மீதியை எடுத்து அப்படியே வச்சுருவோம்.
சொரக்காயை வந்து நம்ம கட் பண்ணும்போது கட் பண்ண இடத்துலேருந்து ஒரு மாதிரி தண்ணியாக வடிய ஆரம்பிக்கும். இதை நீங்கள் அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஸ்டோர் பண்ணாலும் கூட கட் பண்ண பகுதி பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. சீக்கிரமாகவே ஒரு மாதிரி ப்ரௌன் கலரில் மாறி கெட்டு போக ஆரம்பிச்சிரும். ஸோ கட் பண்ண அந்த பகுதியை கொஞ்சம் கூட காற்று போகாத மாதிரி நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கணும். ஸோ என்ன பண்ணணும்னா ஒரு டிஷ்யூ வச்சோ அப்படி இல்லைன்னா ஒரு க்ளீனான துணி வச்சோ இந்த வடிகிற தண்ணி எல்லாத்தையுமே ஃபுல்லாக தொடச்சி எடுத்துடலாம். அடுத்ததாக இதை ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சிலிக்கான் லிட்டு தான் எடுத்திருக்கேன். இது வந்து நல்ல ஒரு எலாஸ்டிசிட்டியோடு இருக்கும். எவ்வளோ வேணாலும் இழுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து பெருசு சிறுசுன்னு நிறைய சைஸஸில் கிடைக்கும். நமக்கு தேவையான சைஸ் எடுத்து இந்த மாதிரி நல்லா இழுத்து போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கூட காற்று போகாமல் நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம வைக்கும்போது ஒரு 10 நாள் ஆனாலும் சரி இது கொஞ்சம் கூட கெட்டு போகாமல் வாடி போகாமல் அப்படியே இருக்கும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கு தேங்காயெல்லாம் ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கவே முடியல, சீக்கிரமாகவே கெட்டு போயிடுது. நான் காட்டுற இந்த தேங்காயை பாருங்கள், நேற்று தான் கடையிலேருந்து வாங்கிட்டு வந்தது. ஆனால் இன்றைக்கி பார்க்கும்போது தானாகவே விரிசல் விட ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இருக்கிற சூடுக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் எல்லாமே டக்கு டக்குன்னு தானாகவே விரிசல் விட ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஒரு 2-3 தேங்காயெல்லாம் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய டிப் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் வாங்கிட்டு வந்த உடனேவே இதை உடைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இதை அப்படியே எடுத்து நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உடைச்சதான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. மேலே இருக்கக்கூடிய இந்த நாரை மட்டும் பிச்சுட்டு இதை நீங்கள் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். உங்களுக்கு எப்போ தேவைப்படுதோ அப்போ வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து வெளியில் எடுத்து உடச்சி யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம எப்படி ஃப்ரெஷ்ஷாக உள்ளே வச்சோமோ அதே மாதிரி நல்ல ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு ஃப்ரிட்ஜில் இடம் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம். உடைச்ச தேங்காய் இல்லை உடைக்காத தேங்காய் ரெண்டத்தையுமே நம்ம வந்து ஃப்ரீசரில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஆனால் வைக்கும்போது தேங்காயில் 3 கண்ணு மாதிரி இருக்கும் தெரியுமா, அந்த பகுதி வந்து மேல் நோக்கி இருக்கிற மாதிரி தான் நீங்கள் வைக்கணும். சப்போஸ் அதை வந்து சாஞ்சிருச்சு அப்படின்னா அந்த பகுதியில் தண்ணியெல்லாம் பட்டுச்சுன்னா தேங்காய் உங்களுக்கு சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். ஸோ அந்த கண் பகுதி வந்து மேலாப்பில் இருக்கிற மாதிரி வைங்க. இந்த விரிசல் விழுந்த தேங்காயை நம்ம அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா ஃபுல்லாகவே கெட்டு போயிடும். ஸோ உடச்சிட்டு சின்ன சின்ன பீஸாக கீறி எடுத்து நான் வந்து டப்பாவில் போட்டுக்கிறேன். இந்த டப்பாவை நம்ம ஃப்ரிட்ஜ்லையோ இல்லை ஃப்ரீசர்லையோ வச்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஒரு 2-3 நாளையிலே யூஸ் பண்ணி முடிச்சிருவீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோங்க. இல்லை ஒரு வாரத்துக்கு 10 நாளைக்கு வச்சு தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னா ஃப்ரீசரில் வைக்கிறது தான் ரொம்பவே நல்லது.
இதை ஃப்ரீசரில் வைக்கும்போது 4-5 மாதம் வரைக்குமே இந்த தேங்காய் பீஸில் ஒன்று கூட கெட்டு போகாது. நம்ம வச்ச மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம ஆம்லேட் போடும்போது பார்த்திங்கன்னா வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாத்தையும் நல்ல பொடிசு பொடிசாக கட் பண்ணிவிட்டு அடுத்த முட்டையோடு சேர்த்து அடித்து உப்பு பெப்பர் எல்லாம் சேர்த்து கலந்து நம்ம வந்து ஆம்லேட் போடுவோம். இப்படி செய்யும்போது நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப எரிச்சலாக இருக்கும். குட்டி குட்டியாக கட் பண்ணணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோம்பேறித்தனப்படுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சாப்பர் இருந்தது அப்படின்னா நம்ம வேலை ரொம்ப ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். நமக்கு என்னென்ன பொருள் தேவையோ அது எல்லாத்தையும் மொத்தமாகவே நம்ம இந்த சாப்பரில் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து வெங்காயம், கேப்சிகம், அப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி இலை போட்டிருக்கேன். இதில் போடும்போது நம்ம பெருசாகவே கட் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்காக ரொம்ப பெருசாக கட் பண்ணி போடக்கூடாது. முழு வெங்காயத்தை வந்து ரெண்டாக கட் பண்ணி போடுறது அந்த மாதிரியெல்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா இது கட் பண்ணாது. ஒரு 2-3 தடவை நல்லா ஃபுல்லாக இழுத்து விட்டிங்கனாலே போதும், இந்த அளவுக்கு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி கொடுத்துரும். அடுத்து நமக்கு எவ்வளோ முட்டை தேவையோ அது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவையான உப்பு, பெப்பர் பவுடர் எல்லாம் சேர்த்து மறுபடியும் நல்லா க்ளோஸ் பண்ணி ஒரு 2 இழு இழுத்து விட்டிங்கன்னா போதும். இதுக்காக நம்ம வந்து குட்டி குட்டியாக வெங்காயம், பச்சை மிளகாயெல்லாம் கட் பண்ணணும், இன்னொரு போலும் ஃபோர்க்கும் எடுத்து முட்டையை நல்லா பீட் பண்ணி எடுக்கணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. இந்த ஒரே சாப்பர்லேயே மொத்த வேலையும் முடிஞ்சிடும். சாப்பரில் போட்டு நம்ம பீட் பண்ணி எடுத்ததுனால ஆம்லெட்டும் நமக்கு வந்து நல்ல சாஃப்டாக ஃப்ளஃபியாக வரும். இதில் வந்து உங்களுக்கு தேவையான எந்த வெஜிடபிள்ஸ் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குட்டீஸ்க்கெல்லாம் இந்த மாதிரி நீங்கள் போட்டு கொடுக்கும்போது என்ன காய் சேர்த்துருக்கோன்றதே அவங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஏதாவது புது பாத்திரம்லாம் வாங்கியிருந்தோம் அப்படின்னா அதில் இந்த மாதிரி ஸ்டிக்கர் ஒட்டியிருக்கோம் இல்லையா? இந்த ஸ்டிக்கரை கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் அந்த ஸ்டிக்கர் ஒட்டின தடமே தெரியாத அளவுக்கு எப்படி ஈஸியாக ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இந்த பாத்திரத்தை அடுப்பில் வச்சு நம்ம லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். தட்டு, டம்ளர் இல்லை டிஃபன் பாக்ஸ் இந்த மாதிரி லைட் வெயிட்டான பொருளாக இருந்ததுன்னா அதை டைரெக்டாக அடுப்பில் வைக்க வேண்டாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு அதை கையில் பிடிச்சி கொஞ்சம் தூக்கி பிடிச்சி லைட்டாக சூடு பண்ணிக்கிட்டாலே போதும். டைரெக்டாக அடுப்பில் வச்சிடாதீங்க. இது வந்து தாளிக்கிற கரண்டின்றதுனால நான் அப்படியே வச்சுட்டேன். லைட்டாக சூடானதுக்கப்புறமா அந்த ஸ்டிக்கருக்கு அடியில் ஒட்டியிருக்க பசை எல்லாமே நல்லா லூஸ் ஆகி வரும். ஸோ ஒரு கத்தி அப்படி இல்லைன்னா சின்னதாக கரண்டி ஏதாவது எடுத்துகிட்டு லைட்டாக ஒரு முனையில் நீங்கள் எடுத்து விட்டாலே போதும், ஸ்டிக்கர் வந்து ஈஸியாக பிரிஞ்சு வந்துடும். பாத்திரம் வந்து நல்ல சூடாக இருக்கும். ஸோ பார்த்து கவனமாக எடுங்க. ஸோ இந்த மாதிரி நம்ம எடுத்துட்டோன்னா கொஞ்சம் கூட பிசு பிசுப்பு இல்லாமல் ஸ்டிக்கர் ஒட்டின தடமே தெரியாத அளவுக்கு க்ளீனாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்மள நிறைய பேருக்கு மீன் வறுவல் செய்யும்போது மீனில் மசாலா அந்தளவுக்கு நல்லா ஒட்டி பிடிக்காது. அப்படி இல்லைன்னா நம்ம எண்ணெயில் போட்ட உடனே மசாலா வந்து டக்குன்னு பிரிஞ்சு போயிடும். ஸோ மசாலா வந்து கொஞ்சம் கூட உதிராமல் நல்லா ஒட்டி பிடிக்கணும், மீன் வறுவலும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் சொல்கிற ஒரே ஒரு பொருளை சேர்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்போவுமே மீன் வறுவல் செய்கிறதுக்கு என்னென்ன மசாலா பொருட்கள்லாம் சேர்ப்பீங்களோ எல்லாத்தையும் சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப வேண்டாம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாலே போதும். இந்த தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணும்போது மசாலா எல்லாமே மீனோட நல்லா ஒட்டி பிடிக்கும், கொஞ்சம் கூட உதிராது. அது மட்டும் இல்லாமல் இதை நம்ம ஃப்ரை பண்ணும்போதும் நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் வந்து தேங்காய் எண்ணெயிலேயே ஃபுல்லாக பொரிச்சு எடுப்பாங்க. அந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணலைன்னாலும் இந்த மாதிரி மசாலா போட்டு மேரினேட் பண்ணும்போது கொஞ்சமாக சேர்த்திங்கனாலே அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாகவும் நல்ல வாசனையாகவும் இருக்கும். ஸோ ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதிலேருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.